வணக்கம், welcome to Chitra Murali's Kitchen. இன்னைக்கு நம்ம வந்து கிச்சன் டிப்ல கமலா மாமி வந்து kothamalli thokku எப்படி பண்றதுன்னு சொன்னாங்க. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு பண்ணி காமிக்க போறேன். அதுக்கு என்னென்ன வேணுங்கிறத சொல்றேன் பாருங்க. 2 கட்டு கொத்தமல்லி, இது வந்து அலம்பி நல்லா காய வச்சு தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். உப்பு, கொஞ்சம் வெல்லம், புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு, வரமிளகா, கடுகு, பெருங்காயம், வெந்தய பொடி. இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுண்டு நம்ம வந்து வரமிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம். வரமிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாயை வந்து நல்லா வறுத்துண்டாச்சு. நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் வறுத்து எடுத்துப்போம். இந்த பெருங்காயத்தை வந்து இந்த மாதிரி எப்படி உருட்டிக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் கிச்சன் டிப்ஸில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பெருங்காயத்தை வந்து இந்த மாதிரி நல்லா பொரிச்சுக்கோங்க. இதையும் அரைச்சிக்கிறதுக்கு போட்டுடலாம். கொத்தமல்லி வந்து இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டுக்கோங்க மிக்சி ஜாரில் போட்டுட்டு. இந்த புளி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நல்லா கொஞ்சம் சின்ன சின்னதாக இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் அரைப்படும், நல்லா ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு இது. அப்புறம் உப்பு, இதுக்கு என்ன தேவையோ அந்த உப்பு போட்டுருங்க. குறைச்சலாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம வேணும்னா அப்புறம் கூட போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொத்தமல்லி, வரமிளகா, உப்பு, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு இருக்கோம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன், அது காஞ்சின்னு இருக்கு. மாமி சொன்னாங்க கல்கட்டா வானலியில் வந்து வதக்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு. இதுதான் கல்கட்டா வானலி. இருந்தால் இந்த மாதிரி இருந்தால் வதக்கிக்கோங்க, இல்லைன்னா வந்து நான்ஸ்டிக்கில் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நான் கடுகு போடுறேன், மஞ்சள் பொடி, வெந்தய பொடி, பெருங்காயம், அரைச்ச விழுது, கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். பாருங்க, அந்த கலர் மாறாம வந்து சுருண்டு சுருண்டு வருது பாருங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்துல வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இது பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா வந்து நல்லா இந்த கருகின மாதிரி கருப்பா வதங்கிடும். அந்த மாதிரி வேண்டாம். இதுவே வந்து நீங்க எடுத்து வச்சீங்கன்னா நல்லா திக்கா நல்லா இருக்கும் பாக்குறதுக்கும். பாருங்க, நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுருண்டு வந்துடுது. நம்ம ஒரு பவுலில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்மளோட டேஸ்டியான kothamalli thokku வந்து ரெடி ஆயிடுத்து. கமலா மாமி சொன்ன மாதிரியே ரொம்ப டேஸ்டான ஒரு kothamalli thokku ரெடி ஆயிடுத்து. kothamalli thokku வந்து மாமி சொன்ன மாதிரியே அதே அளவில் மாமியோட கைப்பக்குவத்தோட சொன்ன மாதிரி நான் பண்ணியிருக்கேன். நல்லா வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன்.